என்ன செல்வா, என்னாச்சு? இதுல தனியா வந்து நின்னுட்டு இருக்கா? ஏன் குடும்பத்தை கூட அங்கங்க போய் பார்க்க வேண்டியதுதானே?
இப்பதானே அங்க எங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அதான்டே கொஞ்ச நேரத்துல வந்து நின்றுட்டு இருக்கேன். ஆமா, சின்ன பொண்ணெல்லாம் எங்க?
சின்ன பொண்ணுக்கு ஆட்ட சாதனங்கள் எல்லாம் இப்பதான் வாங்கி கொண்டு கொடுத்து ரூம்ல விட்டுட்டு வந்தேன். நீயும் உமாலும் பிடிச்சதெல்லாமே வாங்கி கொடு செல்வா.
ஃபோன் பண்ணி அவளை கூப்பிடலான்னா ஃபோனை வேற ரூம்ல வச்சுட்டு வந்துட்டேன். ஃபோனும் பண்ண முடியல. அதான் உமால ஏதாவது பாத்தியா?
பாவண்டே உமா, ஒவ்வொருத்தரும் சுத்தி சுத்தி எல்லாரும் பேர் பேரா போட்டோ எடுக்கிறவ. அவ ஒவ்வொருத்தரையும் போய் பார்த்துக்கிட்டே நிக்கியா. நீ அவளை கூப்பிட்டு போட்டோ எடு செல்வா.
என்ன வர்க்கீஸு சொல்லியா?
ஆமா, நம்ம அந்த குணா கேவ் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, அதுல எல்லாம் நிறைய பேர் போட்டோ எடுத்து நின்னாவ, ரீல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாவ. உமா பாவம் போல பார்த்துட்டு நிக்கியா. நீ சும்மா கீதா கிட்ட பேசி தான் விட்டுக்கிட்டு உமா கூட போட்டோ எடுத்து.
ஐயே அப்படியா? கோவம் வந்தனா டக்குனு கையை நீட்டிடுவா. மற்றபடி எனக்கு உமாவை ரொம்ப பிடிக்கும் வர்க்கீஸு.
பிடிக்க பிடிக்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வச்சுட்டு இருந்தா பாவம் தெரியுமா. அவ ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது எனக்கே பாவமா இருந்து.
நீ உமாவை எங்கேயாவது பார்த்தா வர சொல்லு வர்க்கீஸு.
ஆ சரி செல்வா. உமாளுக்கு 100 ஆயுஸ் தான். உமாளை பத்தி இப்பதான் பேச. உமாவுக்கு 100 ஆயுசு தான். பாத்தியா, உமாவை பத்தி பேசணும்னே வந்து நிக்கியா.
என்னன்னா என்ன பத்தியா பேசிட்டு இருந்தவ?
ஆமா உமா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். கரெக்டா வந்துட்டா.
சரி செல்வா, உமா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இரு. சின்ன பொண்ணு பிள்ளைங்க ரூம்ல தனியா தான் இருக்காவ. நாங்க போறேன்னா.
ஆ சரி வர்க்கீஸு.
ஏங்க தேடுனீங்களா? எதுக்குங்க தேடுனீங்க?
இல்ல உமா, நம்ம என்ன எப்பவுமா வரக்கூடிய இடம், எப்பவாவது வர்றோம். ஏதாவது போட்டோலாம் எடுக்கண்டாமா?
ஃபோட்டோலாம் எடுப்போங்க. ஏங்க ரீல்ஸ் ஒன்று எடுப்போமாங்க, ஆசையா இருக்கு.
அதுக்கு என்ன உமா, எடுத்துருவோம்.
ஏங்க நீங்க ஒரு பாட்டு பாடுங்களா டக்குனி. உங்களுக்கு என்னை பத்தி இப்போ உங்க மனசுல என்ன தோணுதோ அதை பாடுங்களா.
பாடுறேன் உமா, யார் வீடியோ எடுப்பா?
வீடியோவா? ஐயோ யாரை கூப்பிடலாம்? ஏ வசந்தி அக்கா, ஏ வசந்தி அக்கா.
மைனியா? அவிய எதுக்கு, வேற யார்கிட்டயாவது சொல்லுவோம்.
வேண்டாங்க, உங்க மைனா தான் ஒரு நல்ல எடுப்பவ, அவியலையே கூப்பிடுவோம். என்னடா ஏக்கா, அது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணுறோம், ஒரு வீடியோ மட்டும் எடுத்துறீங்களா? எது வீடியோ எடுக்கணுமா? ஆமாக்கா, சும்மா தானே நிற்கிறிய, ஒரு வீடியோ மட்டும் எடுத்து தாங்களா? ம் சரி சரி, சீக்கிரம். ஏங்க பாடுங்கங்க.
டக்குனு பாட சொன்ன உடனே என்ன பாடனே தெரியலையே உமா.
உங்க மனசுல என்ன தோணுதோ அதை பாடுங்கங்க. ஷோ, இது ரெண்டரை பண்ற அலப்பற தாங்க முடியல. பாடுங்கங்க.
என்ன பாடுறது உமா, ஒண்ணுமே தோணலையே.
ஏதோ பாடுங்க, என்ன பத்தி பாடுங்க, உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் பாடுங்க.
வெண்ணிலவும் பொன்னி நதியும் கன்னியின் துணையின்றி என்ன சுகமின்றி படைக்கும், பெண்மையின் சுகமன்றி சந்தானமும் சங்கு தமிழும் பொங்கிடும் அமுதமும் சிந்தி வரும் பொங்கும் அமுதம் தந்திடும் குமுதமும், கன்னி மகள் அருகில் இருந்தால் சுவைக்கும் கன்னி துணை இறந்தால் முழுதும் கசக்கும், விழியினில் மொழியினில் நடையினில் உடையின் அழகிய சுகம் தரும் மகரங்கீதல் பிறப்பிதுதான். மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ?
ஆ கூடம் கூடம், போதும் போதும். ம் அவர் பெரிய பாலசுப்ரமணியம், இவர் ராதிகா பாடுறாவ மூச்சுடாம. எக்கா ஏன்க்கா போதும்னு சொன்னிய? அழகா தானே பாடுனாவ, அழகா வீடியோ எடுக்க வேண்டியதானே. ஆமாண்ணா சொல்லுவா. உன்னை வீடியோ எடுத்துட்டு எனக்கு வேலை, வேற வேலை இல்லை இல்லையா? நான் இப்போ வாரேன், நீ இருங்க. இழுவ கூட என்ன அழகா வீடியோ எடுத்து போடியா, இந்த மனுஷன் எங்க போனாவன்னு தெரியல. ம் பொறாம பிடிச்சவா பாதியில விட்டுட்டு போறா. எங்க அழகா பாடுனீங்கங்க, உங்களுக்குள்ள இவ்வளவு ஒரு திறமை இருக்காங்க.
நீ வேற உமா, நீ பாட சொன்ன நான் பாடனே, அவ்வளவுதான், விடு.
இந்த வீடியோவை கண்டிப்பா போஸ்ட் பண்ணணுங்க, நல்லா இருக்குங்க நீங்க பாடுனது.
சரி உமா விடு. சரி வா, நம்மளும் ரூமுக்கு போவோம். உனக்கு அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லு, எல்லாம் வாங்கிடுவோம். நாளைக்கு கிளம்புறோம் இல்லையா உமா?
ம் சரிங்க வாங்க. எப்பா எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா, இங்கேயா நிக்கிறீங்க?
என்ன வசந்தி, முதல் முறையை என்ன தேடி சிரிச்சுக்கிட்டு வந்திருக்கா? என்ன ஏதோ கதை நடக்கணும், சொல்லு சொல்லு.
ஏங்க அப்படிலாம் இல்லை, நீங்க என்ன எவ்வளோ சுதந்திரமா இருக்க விட்டுருக்குறிய, உங்ககிட்ட கதை நடக்கணும்னு நான் என்ன பண்ணுவேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம் ஏங்க என்ன இங்கே தனியாக என்ன மாதிரி இருக்கு?
ஆமா வசந்தி, தனியா நின்னாதான் அழகா மனசுக்கு இதமா இருக்கு.
தனிமையிலே இனிமை காண முடியுமா?
முடியுமே, அதனால தானே இங்க நிக்கேன். நீங்க யாரும் வந்தாதான் ஏதாவது டென்ஷனை ஏத்திர வேண்டியது. சரி சரி, தேவையான சாதனம் எல்லாம் வாங்கி தந்துட்டேன் இல்லையா, மறுபடியும் என்ன?
ஏங்க எனக்கு ஒரே ஒரு ஆசைங்க, நம்ம ரெண்டரை சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணுவோமாங்க.
ரீல்ஸா? அப்படின்னா?
அதாங்க இந்த இன்ஸ்டால எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு நல்லா லைக் எல்லாம் அள்ளலாம் தெரியுமா? நம்ம ரெண்டு ஒன்று பண்ணுவோமாங்க ப்ளீஸ்ங்க.
எனக்கு நடிக்கலாம் வராது, நீ சும்மா இரு.
ஆமா, நான் ஆசைப்பட்டு என்ன கேட்டாலும் உங்களால முடியாதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவிய. எல்லாரும் எல்லா விஷயமும் பண்ணியதை பார்த்தா எனக்கு ஒரு ஆசை இருக்காதா?
ஏ வசந்தி, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன், நீ இப்ப ஒப்பாரி வைக்கியா? ஐயா
வந்த நாள்ல இருந்தே பாக்கி ராணி அக்கா லட்சுமி அக்கா கூட வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து செல்லில் போடியாவ. ஆனா எனக்கு வீடியோ எடுக்கிறது நீங்க கூப்பிட்டா வரவும் மாட்டேங்கிறீங்க. எனக்கு ஒரு ஆசை இருக்காதாங்க உங்க கூட வீடியோ எடுக்கணும் நீ?
அதுக்கு ஏண்டி மூக்கால கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கா? என்ன இப்போ உனக்கு ரீல்ஸ் எடுக்கணும் அவ்வளவுதானே?
ஆமாங்க, அவ்வளவுதான் விஷயம். ஒரு ரீல்ஸ் எடுப்போமாங்க ப்ளீஸுங்க.
ஏட்டி எனக்கு ஒரு பாட்டுமே அவ்வளவா தெரியாது. பழைய காலத்து பாட்டுனா என்ன சொல்லு, நான் நல்லா பாடுவேன்.
எங்க பழைய காலத்து பாட்டுகளை எடுத்தா ட்ரெண்ட் ஆகவே முடியாதுங்க. நம்ம இந்த காலத்து பாட்டு நான் பாட்டெல்லாம் கூட செலக்ட் பண்ணிட்டேங்க. நீங்க சும்மா வாய் மட்டும் அசைச்சா போதும், நான் அதை ஏதாவது ஒரு வாய்ஸ் கொடுத்து நான் மேனேஜ் பண்ணிப்பேன். எப்படி?
என்னமோ சொல்லியா. சரி வா, யாரும் ஒன்றும் கேட்கலையே, வா.
சரிங்க சரி, ஓகேவா? இப்படி நின்றுட்டு என் கையை பிடிச்சுக்கோங்க. அதாங்க அந்த இனியவளே உனது இருவிழி அந்த பாட்டை பாடுங்களா? இப்படி என்ன எடுப்போம்.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தாண்டி தெரியும்.
பாடுங்க.
இனியவளே உனது இரு விழி முன் பல ரச குவளையில் விழுந்த எருமை நிலை எனது நிலை விலக விருப்பமில்லை பூவே.
அதிசயனே பிறந்த பல வருடம் அறிந்தவை மறந்தது எனது நினைவில் இன்று உனது முகம் தவிர வேறெதுவும் இல்லையே அன்பே.
வேறாரும் வாழாத பெருவாழ்விது.
நினைத்தாலே மனம் எங்கும் மழை தூவுது.
சரி சரி, இனி மழை தூவிரம், போதும் போதும்.
ஏங்க நிஜமாவே சூப்பருங்க.
சரி சரி, நீ கேட்டான்னு நான் பாடி தந்தாச்சு. இந்த வீடியோனும் போட்டுட்டு எடுத்துட்டு இருக்காத, சரியா?
எங்க போங்கங்க, அழகா பாடுனீங்க. இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணி பாத்துருங்க எத்தனை லைக் அள்ள போறேன் நீ.
ஏ லூசு மாதிரி எதுவும் போட்டு எதுவும் பண்ணிட்டு இருக்காத டி, சரியா?
சூப்பருங்க. என்ன செல்வா, ரீல்ஸ் எடுத்து முடிஞ்சா எப்படி?
ஆமா மைனியோ, ஆசைப்பட்டான்னு ஏதோ எடுத்தாச்சு. ஏ செல்வா, இதுக்கெல்லாம் அப்ப நீ தான் காரணமா? நீங்க எடுத்தீங்கன்னா இங்க வந்து என்ன தொந்தரவு பண்ண பாட்டெல்லாம் பாடி எடுத்தாச்சு பாரு. சூப்பர் அண்ணா. ஏ என்னடே இப்படி போட்டு படுத்துறிய? சரி சரி, வாங்க வாங்க, எல்லாம் எடுத்தாச்சு இல்லையா? வாங்க ரூமுக்கு போவோம்.
இந்த வீடியோவை எப்படிலாம் பப்ளிசிட்டி பண்றேன்னு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.